வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன் சைட் ராமாராவ் கையெழுத்து போட்ட நோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்த நோட்டை பத்து ரூபாய் பெரிய சைஸ் நோட்டுங்க. அந்த நோட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க, ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் தான் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நோட்டு அடித்து வெளியிட்டிருப்பாங்க. பத்து ரூபா நோட்டு, பெரிய சைஸ் இந்த நோட்டுங்க. அந்த நோட்டில் வந்து சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிடி ஜேம்ஸ் அவர் போட்டிருக்க கையெழுத்து. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு தான். இந்த நோட்டில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா ஒன் சைடு தான் நம்பர் இருக்கும். ராமாராவ் அவர் கையெழுத்து போட்டிருப்பாரு. இதில் இதுக்கு அடுத்து வர நோட்டில் இந்த ரெண்டு சைடு பத்துன்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு நம்பர் வரும், இந்த சைடு நம்பர் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு தான் நம்பர் வரும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான செகண்ட் யூஸ் இந்த நோட்டு தான். இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அடித்து புழக்கத்தில் விட்ட நோட்டு தான். இந்த நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளியிட்ட வருஷம் வந்து எழுபத்தி ஆறு வருஷம் கடந்து வந்துருச்சுங்க. இந்த நோட்டு வெளியிட்ட வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு வருஷம் கடந்து வந்தாலும் நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் தன்மை மாறாமல் நல்ல கண்டிஷன் தான் இந்த நோட்டெலாம் இருக்குது. இன்றைக்கி பார்க்கறது பெரிய விஷயந்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வயசு எழுபத்தி ஆறு ஆகிப்போச்சு. அப்படிங்கும்போது பெரிய விஷயம் தான் நோட்டை பார்க்கறது. இந்த நோட்டை பார்க்குறது பெரிய விஷயந்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அறு எழுபத்தி ஆறு கடந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த நோட்டை வந்து பார்த்தீங்கன்னா பக்கு பக்குவமாக இருக்குது. என்னை பொறுத்தவரை நான் வீடியோவில் எல்லா வீடியோலுமே சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் கைக்கு எந்த ஒரு நோட்டு வந்தாலும் அதுக்கு கவர் போட்டு நோட்டு சூப்பராக இருக்குங்க. வந்த நோட்டு அப்படியே தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நான் ரொம்ப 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 பார்த்தீங்கன்னா விரும்பி விரும்பி தான் நான் கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த நோட்டெலாம் வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயம் தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டெல்லாம் பொக்கிஷமாக இருக்கிறதுக்கு அந்த நோட்டு. இந்த நோட்டோட சீரியல் நம்பர் பார்க்கலாம் வாங்க. அதாவது சி ஐம்பத்தஞ்சு ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ஒன்று பதினெட்டு நம்பர்லாம் பார்த்துங்க சூப்பராக இருக்குது பாருங்கள். வேஞ்சனமாக இந்த பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்கள். பத்து சூப்பராக இருக்குது பாருங்கள். எஸ்ஆர் பத்துங்கிற விஷயம் முதற்கொண்டு சரி எல்லாமே இந்த நோட்டோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. சென்டர் பேஸ் பார்த்தீங்களா ஒரு டிசைன் பூ போட்டிருக்கோம், அருமையாக இருக்குது. ராமாராவ் கையெழுத்தே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் படகு படம் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் படகு படம் தான் போட்டிருக்கோம். பார்ட்ரு எங்கேயுமே அழுக்கு கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு இது பக்கா யூன்ஸ் இல்லைனாலும் ஓரளவுக்கு கண்டிஷன் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இதை விட இன்னும் நல்ல கண்டிஷனில் கூட வச்சுருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கலெக்ஷன் தான். இந்த பத்து ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் சிம்பிள் போட்டிருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு டிசைன் பூ கொடுத்துருக்காங்க பாருங்க. நோட்டில் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணுமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் படகு படம் போட்டிருக்கு. இப்போ கடைசியாக வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி அஞ்சில் வந்த பத்து ரூபாய் இதில் கூட பார்த்தீங்கன்னா சிங்கிள் படகு படம் தான் போட்டு கருப்பு கலர் நோட்டு. இந்த நோட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது நோட்டு பார்க்கலாம் வாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ராமாராவ் ஒன் சைடு நம்பர் தான். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நோட்டுமே நம்ம சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். இந்த நோட்டை பற்றி தகவலை பார்க்கலாம் வாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு நம்பர் தான். நோட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து டேமேஜ் இல்லாமல் சூப்பராக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நோட்டோட நம்பர் பார்க்கலாம் வாங்க. சி அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று ஜீரோ ஏழு இருபத்தி மூணு.
ராமா ராவ் கையெழுத்து போடுறாங்க. இந்த சென்டர் பேச பாருங்கள், எங்கேயுமே கிடையாது, சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரேர் வெரைட்டியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கணும். எழுபத்தி ஆறு வருஷம் கழிச்சு இந்த நோட்டெலாம் கிடைக்குதுன்னா பெரிய விஷயம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சேமிப்பு வச்சா மட்டும்தான் இந்த நோட்டெலாம் பார்க்க முடியும். இந்த நோட்டை இன்றைக்கி பார்க்குறதா இருக்கட்டும், நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்துட்டு கூட இந்த வீடியோ நான் வந்து பார்த்துட்டு மகிழ்ச்சி அடைவங்க இருக்காங்க. ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறவங்களா இருக்காங்க. ஏன்னா நோட்டை பார்க்குறது அவ்வளோ ஒரு பொக்கிஷமாக இருக்கும். இந்த அந்த பத்துங்கிற விஷயத்தில் எத்தனை டிசைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, எத்தனை ஒரு வண்ணம் க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரிசர்வ் பேங்க் சிம்பிள், அதாவது எல்லா நோட்டும் ரிசர்வ் பேங்க் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமாக நிற்குவார். இந்த நோட்டு பின்னாடி மட்டும் ஓரளவுக்கு அழுக்காக இருக்குது. ஏன்னா வந்த போது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என் கைக்கு எந்த நோட்டாக இருந்தாலும் சரி வந்தோடனே உடனே கவர் போட்டுருவேன். நோட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நோட்டு வந்த எந்த கண்டிஷனில் வருதோ அந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்கும். அதே கண்டிஷனில் கொண்டாந்து வச்சுருந்துருவேன். இந்த நோட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரேர் வேர்ட்டாக தான் இருக்குது. நோட்டை பார்க்குறதே ரொம்ப ரேர் வேர்ட்டாக தான் இருக்குது. இந்த நோட்டை பார்க்குறதுலாம் ஏன்னு கேட்டிங்கன்னா எழுபத்தாறு வருஷம் கடந்தாலும் இந்த நோட்டை வந்து பார்க்கணும் சேகரிக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் எழுபத்தஞ்சி எண்பத்தஞ்சு தொண்ணூறு அந்த சைஸில் வந்து ஒரு ரூபா நோட்டே இன்றைக்கி கிடைக்கிறது ரொம்ப ரேர் வேர்ட்டாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சேமித்து வைக்கணும். அதுக்கு மேலே அந்த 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 காலகட்டத்திலேருந்தே ஒரு ஆர்வத்தை இருந்து மட்டும்தான் நம்ம நாலேஜ் கொண்டு வர முடியும். எதை எடுத்தோடனே கொண்டு போய் வாங்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சேமிப்பு இருந்தால் மட்டும்தான் நாளைய வரலாறு சேமிக்க முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நோட்டு எல்லாமே அந்த மாதிரி சேமிச்சவங்கள்ட்ட மட்டும்தான். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது வந்து அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமெண்ட்டுக்கும் நான் விளக்கத்தை கொடுக்க மாட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி நான் விளக்கத்தை கொடுக்குறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த விளக்கத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். பொதுவாக வந்து எந்த விளக்கத்துக்குமே நான் கொடுக்க மாட்டேன். என்னென்னு கேட்டிங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து விளக்கத்தை கொடுக்காத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்டை நான் பார்க்க மாட்டேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் இப்போ எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியலைன்னா மற்றவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருப்பாங்க, அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கேட்காததுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எதோ ஏதோ போடுறாங்க. அவங்க போடுறவங்க போட்டோம், அதை பற்றி நான் எதுவும் கவலைப்படல. அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்பேர் பண்ணல. இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா தெரியாதவங்களுக்கு ஒரு தெரிய வைக்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு தெரியலையா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. தாத்தா பாட்டி இருப்பாங்க, இல்லை அடுத்த நாலேஜ் எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறுங்க. வரலாறு நம்ம கற்றுக்கிறோம், அவ்வளோதான். வரலாறை வந்து சேகரித்து வச்சுக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு வரலாறு சேகரிக்கிறோம். சேகரித்தா தான் வரலாறு தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து சொல்ல முடியும். சரிங்களா? இன்றைக்கி எவ்வளோ பணம் காசு சம்பாதிச்சாலும் இன்றைக்கி வரலாறு சேர்த்து வைக்கணும், வரலாறு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. எடுத்தோமா முடிச்சோமா அந்த மாதிரிலாம் கிடையாது, நிறைய விஷயம் இருக்குது. அந்த வகையில் தான் ஒவ்வொரு வீடியோக்கும் நான் ஒவ்வொரு கருத்து போட்டு தான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்து அடுத்து. நம்ம கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட் தாங்க ரெகுலர் கடையாக இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் சண்டே மார்ட்டில் போடுறோம். ரெகுலராக நம்ம கடை இருக்குது. இது யாருக்கா தேவைப்பட்டால் நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணலாம். இல்லை நேரில் வந்தாலும் வரலாம். இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா நோட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்குங்க. எந்த நோட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் நோட்லேருந்து காயின்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கலைப்பொருள்லேருந்து அவ்வளோ பொருளும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குறது விற்கிறது எல்லாமே சேமித்து வச்சுட்டு தான் இருக்கும். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எல்லா நோட்டும் நம்மகிட்ட இருக்குது. இந்த ஆன்லைனில் போடுறது எல்லாம் முழுக்க முழுக்க ஏமாத்துற விஷயம் தான். ஒவ்வொரு வீடியோலும் மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். எழுநூற்றி ஐம்பத்தாறுக்கு வேல்யூ வேணும். எதையும் நம்பி ஏமாந்து போகாதீங்க, விழிப்புணர்வோடு வருங்க.
விழிப்புணர்வு வந்து விழிப்புணர்வோட ஃபாலோ பண்ணுங்கள். எதிரி இன்றைக்கி ஆன்லைனில் பொறுத்தவரை ஏமாற்றம் தான் அதிகமாக நடந்திருக்கு. அதனால் மோசடியில் போய் எதுவும் சிக்காதீங்க.